What a pretty girl. Beautiful.
எந்த பொண்ணோட போட்டோவை பார்த்து இப்படி ஆன்னு வாய பொளந்து நிக்கிற?
நான் என் முடிவை மாத்திக்கிட்டேப்பா.
என்னது, நகைக்கடையை மூடிட்டு துணிக்கடையை ஆரம்பிக்க போறியா? இல்ல இல்ல, அது அவ போட்டிருக்கிற நகையை வச்சு சொன்ன மாதிரி இல்ல, அவ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸ பார்த்து சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இந்த பொண்ணோட அழகை பார்த்த உடனே நான் ஒரு டிசிஷனுக்கு வந்திருக்கேன் டாட். சத்யாவா அட்வர்டைஸ்மெண்ட் பேனர்ல போடுறதா இல்ல.
பின்ன ஷாப்ல சேல்ஸ் கேர்ளா வச்சிருக்க போறியா?
இல்ல, அவ கழுத்துல மூணு முடிச்சு போட்டு அவளை என் லைஃப் பார்ட்னர் ஆக்கிக்க போறேன்.
அதுக்கு அந்த பொண்ணு ஒத்துக்கலன்னா?
ஒத்துக்க மாட்டா, நடக்காது, முடியாதுங்கிற பேச்ச முதல்ல விடுங்க. அவங்க வீட்டுக்கு போய் முதல்ல இந்த விஷயத்தை பேசி பொண்ணு கேட்கிற வழியை பாருங்க.
ம் ம்
ஏங்க, இத்தனை காலம் பார்த்த சம்பந்தத்தெல்லாம் வேணான்னு சொன்ன பிரேம் இன்னைக்கு அவனே ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்றான். இத பேசி முடிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
எப்பா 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 எப்பா, எங்க பாப்பா முன்னாடி சினிமா ஹீரோயின்ஸ் எல்லாம் டப்பா. எங்க பாப்பா அந்த நகையை போட்டிருக்கிறதுனாலதான் அதெல்லாம் தகதகா தகதகான்னு மின்னிக்கிட்டு இருக்கு.
ஏய் லூசு, போடா வெளில, வெளில போடா.
ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா பிரியா?
நீ தப்பா சொல்லலடா. இந்த போட்டோ உன் முன்னாடி வச்சம் பாரு, அது நாங்க பண்ண தப்பு. வெளில போ.
எதுக்கு இப்ப தேவையில்லாம அவ மேல கோவப்படுறீங்க?
நீ உன் வாயை மூடிட்டு உன் வேலையை பாரு.
Hi.
Hello.
Wow, nice.
Thank you.
இந்த போட்டோவை நான் வச்சுக்கவா?
Why not?
நீ இந்த போட்டோவை கேக்குற, ஆனா எங்க பையன் உன்னையே கேக்குறான்.
எனக்கு சொல்றீங்க?
இந்த போட்டோவை எடுக்கும் போதே இது வேலைக்காகாதுன்னு தெரியும். வேண்டான்னு சொன்னா கேட்க மாட்டானே.
அப்படின்னா
மாடலா வந்த உங்க தங்கச்சிய எங்க மருமகளும் ஆகிக்கிறேன்னு சொல்றான். நீங்க தான் பெர்மிஷன் கொடுக்க மாட்டீங்களே.
யார் சொன்னது? You want to marry my sister?
Yes.
Great.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு சரி, ஆனா உங்க தங்கச்சி எதுவும் சொல்லலையே.
நீ என்னம்மா சொல்ற? நாசமா போச்சு.
இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை உடம்புல போட்டு அழகு பார்க்கணும்னு நினைச்சவன் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த பிரபஞ்சத்தையே சுத்தி பார்க்கலாம்.
வாடா, அந்த பொண்ணோட நடவடிக்கையை வச்சு பார்க்கும் போதே நீ நாக் அவுட் ஆயிட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க கெட் அவுட்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கெட் அவுட் ஆயிடுவோம். வா.
எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம்.
நீ சரின்னு சொன்னா சரியா போச்சா? ஜாதகம் பொருந்தணும்ல.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
பத்து பொருத்தத்துல ஒன்பது பொருத்தமாவது சேரணும்ல.
அப்பா, எங்க மனசு சேர்ந்துருச்சு, ஜாதகம் சேர வேண்டிய அவசியமே இல்ல.
பாருடா பிரேமு, நாமெல்லாம் வைர வியாபாரிங்க. கஸ்டமருக்கு டைமண்ட் வித்தா கூட அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் விக்கிறோம். அதனால என் பையனுக்கு பொண்ணு எடுக்க நான் ஜாதகம் பார்க்காம இருப்பேனா?
பார்த்துட்டா போச்சுங்க. இந்தியாவிலேயே பிரபலமான ஜோசியர் நீலகண்ட சாஸ்திரி, அவர்கிட்ட இவங்க ஜாதகத்தை கொடுப்போம், கல்யாணத்துக்கு நாள் குறிப்போம்.
அந்த ஆள் மண்டைய போடலையே.
போச்சு.
உங்களை கட்டிட்டு நான் உயிரோட இருக்கல, அவரும் உயிரோட தான் இருப்பாரு. வாங்க.
பிறந்தது பதினாலு நைன்டீன் எயிட்டி செவன் கார்த்திகை மாசம். ராகு குரு சந்திரன் கேது எட்டு மூணு ரெண்டு நாலு.
என்னாச்சுங்க?
உங்க தங்கச்சியோட ஜாதகப்படி கல்யாண வாழ்க்கையில அவங்க பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். நூறு ஜாதகத்துல ஒன்னோ ரெண்டோ இப்படி இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
உங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை உயிரோட இருக்க மாட்டாரு.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
நான் எதையும் சொல்லலமா, உங்க வீட்டு பொண்ணோட ஜாதகம் சொல்லுது. நீங்க ஜாதகத்தை காட்டினதுனால உங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. சில பேர் ஜாதகத்தை பார்க்காமலேயே கல்யாணம் செஞ்சு வச்சிடுறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் விபத்துல இறந்து போயிடுறாங்க. மனைவி கண் முன்னாடியே புருஷனோட துர்மரணம். இந்த மாதிரி சங்கடங்கள் இது போல ஜாதகத்தினால தான் நடக்குது.
அப்போ இதுக்கு ஏதாவது பரிகாரம்?
இதுக்கு பரிகாரம்னு எதுவுமே இல்லை. வேணும்னா நீங்க உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் கேளுங்க. அங்க ஏதாவது சொன்னா செய்யுங்க.
இவர் என்ன கடவுளா? இவர் சொன்னதெல்லாம் நடக்குமா டாடி? அவர் சொன்னதை கேட்டு எனக்கு நம்பிக்கையே வரல.
பாருடா பிரேமு, இது என்ன மோதிரத்துல வைக்கிற கல்லா? பிடிக்கலன்னா எடுத்து போட்டு மாத்துறதுக்கு. காலம் முழுக்க கழுத்துல தழைய தழைய தொங்க வேண்டிய தாலி உடம்போட போகணுமே தவிர நடுவுல புட்டுன்னு போயிடக்கூடாது.
அப்பா, எனக்கு இந்த ஜோசியம் ஜாதகம் மேல நம்பிக்கை இல்ல.
இல்லையா?
உங்க ஆசீர்வாதத்தோட கல்யாணத்தை செய்யணும்னு நினைச்சா செய்யுங்க.
இல்லனே
இல்லனா நாங்களே ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போய் கல்யாணம் பண்ணிப்போம். என்ன Sathya, what do you say?
இது எங்க வீட்டுல நடக்கிற முதல் கல்யாணம். இத சிம்பிளா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வச்சு நடத்த வேண்டாம். கிராண்டா நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணத்தை தூள் கிளப்பிடுவோம்.
Bye
bye bye. வாமா வாமா வாங்க, வரேன் சார்.
என்னங்க, அந்த பொண்ணோட ஜாதகம் சரியில்லைன்னு நம்ம ஜோசியர் சொல்றாரு. ஆனா இவர் நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்றாரு. என்னங்க இதெல்லாம்?
போறது நம்ம பையனோட உயிரடி. அந்த விஷயம் அந்த முட்டாளுக்கு தெரியல. நம்ம பையனோட ஜாதகம் கெட்டியா இருந்தா இந்த கல்யாணம் நடக்காது. முதல்ல நிச்சயதார்த்தம் முடியட்டும், அப்புறம் கல்யாணத்தை பார்க்கலாம்.
மாமா, ஒரு சின்ன டவுட்.
என்ன?
நீங்க கோவத்துல இருக்கீங்கன்னா கேக்கல.
ஆரம்பிச்சிடல, கேளு.
எங்க ஐயாவோட பெரிய பாப்பா இருக்காங்களே, அவங்க சோசியலிசம் படிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதே வேற ஒண்ணும் இல்லடா. ஒருத்தங்கிட்ட மூணு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கேன், அதுல ரெண்டு ஏக்கர் நிலத்தை ஒண்ணுமா ரெண்டு பேர் கொடுத்துட்டா மூணு பேர் சமமாயிடுவாங்க.
ம் ம்
அதான் சோசியலிசம்.
ஓ, அப்ப இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்கறது.
சரியா புரிஞ்சுக்கிட்டியே?
அது சரி.
தோ என் காசை கரைக்கிறான் பாத்தியா, அதான் சோசியலிசம்.
ஆமா, உங்க சாப்பாட்டுல பங்கு கொடுத்தீங்க. ஆனா உங்களுக்கு பொண்டாட்டி இருக்கு, எனக்கும் இல்ல, இவனுக்கும் இல்ல, என் ஃப்ரெண்டு மூர்த்திக்கும் இல்ல.
அது வந்துடா கண்ணா, எதுல வேணாலும் பங்கு போடலாம்டா, ஆனா இதுல மட்டும் பங்கு வேண்டாம்டா.
தண்ணி தண்ணி.
Super action. இந்த ஆங்கிள் ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கு. One more round please, one more round please, one more round please.
இத புடுறா. அவன் சாதாரணமாவே உருண்டுகிட்டு இருப்பான், நீ வேற ஒன் மோர் கேட்டுக்கிட்டு இருக்கியா? டேய் அறிவு கெட்டவனே, கண்ணை கடை வச்சிருக்க, இவனை முட்டை கூடாதுன்னு உன்கிட்ட சொல்லிருக்கல.
முட்டுனது நான் தாங்க, அவ இல்ல.
ஆனா உருண்டது அவன் தாங்க, நீங்க இல்ல.
பாட்டு போற போ.
இவன் விஷயத்தை விடுங்க, அவனையே வீட்டுல கூட்டு வந்து வச்சிருக்கீங்க. வேலை வேலைக்கு தின்னே தீத்துடுறான். முதல்ல அவனை வெளியே துரத்துங்க.
அடி போடி பைத்தியக்காரி, அவன் வீட்டுல இருந்தான்னா லட்சுமி குறைய பிச்சுட்டு கொட்டுவாடி. நம்ம வீட்டுல இருக்கிற அத்தனை பாத்திரமும் தங்க பாத்திரமா மாறிடும். நம்ம வாழ்க்கையே கூடிய சீக்கிரம் மாற போதுரி. உள்ள இருக்க துணி இல்ல, உள்ள இருக்க துணி எல்லாம் பட்டு புடவை ஆயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், நாட்டிலேயே பிரபல வைர வியாபாரியான நாகராஜ் சாரோடைய ஒரே வாரிசான பிரேமுக்கு என் தங்கச்சி சத்யாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க நிச்சயதார்த்தம் பண்றோம்.
அர்ஜுன் ம் வா.
என்ன? ம்ஹும்.
பிரியாணி, எக், ஃபிஷ் எல்லாம் இருக்கு. நீ வா அர்ஜுன்.
ம்ஹும். நான் உள்ள வந்து பெரிய என்ன கொன்னுடுவார். நான் வரல.
இந்த கூட்டத்துல அப்பா நான் கண்டுக்க மாட்டாரு. வா அர்ஜுன்.
வா.
அர்ஜுன் உட்காரு.
இங்கேயே உட்காருன. சீக்கிரம் சீக்கிரம்.
அர்ஜுன் இந்தா சாப்பிடு. அர்ஜுனா, நல்லா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன். இந்த தண்ணி தான் ரொம்ப காரம்.
ஆ
இதே குடிச்ச இது மருந்து ஓட்கா.
ம் என்னக்கா?
எங்க அப்பா குடிக்கும் போது நான் பாத்திருக்கேன்.
ஆ
நீங்க இருந்து சீக்கிரம் போயிடு. போயிடு அர்ஜுன், இங்க இருந்து போயிடு.
போயிடு சீக்கிரம் போயிடு.
மாப்பிள, எல்லாரும் கல்யாணம் முடிஞ்சதை கிஃப்ட் கொடுப்பாங்க. ஆனா நானும் முன்னாடியே தரேன். நான் தான் ஃபர்ஸ்ட்.
டேய் டேய் அர்ஜுன்,
ஐயோ ஐஸ்கிரீம்.
சாரி சமாதி, தெரியாம போயிடுச்சு.
குறி பார்த்து அடிச்ச மாதிரி இருக்கு.
மாப்ள மாப்ள,
ஐயோ எல்லாத்தையும் கெடுக்கறியா அர்ஜுன்?
மாப்ள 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 மாப்ள, எல்லாரும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கிஃப்ட் கொடுப்பாங்க. ஆனா நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே கொடுக்க போறேன். நான் தான் ஃபர்ஸ்ட்.
என்னடா இவன்? டேய் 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 அர்ஜுன், டேய். ஏய்
அங்கிள்,
சாரி சாரி சாரி.
மாப்ள,
அர்ஜுன் இப்படி எல்லாம் செய்யல, உள்ள போன மருந்து தான் இப்படி செய்யுது.
டேய் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
நான் ஒண்ணும் செய்யலையே.
டேய் அட தண்ணி அடிச்சிருக்கேடா நீ.
மாப்ள, மாப்ள,
தைரியம் இருந்தா என் முன்னாடியே தண்ணி அடிச்சு வந்து உணருவேன். வெளிய போடா. ஓ மாப்ள, மாப்ள மாப்ள, ஐயோ
மோதிரம் மாத்தின உடனே பையனுக்கு அடிபட்டுடுச்சு. ஜோசியர் சொன்ன மாதிரி நடந்துரு போல இருக்குங்க.
உன்னாலதான் எல்லாமே கெட்டு போச்சு. தங்கச்சியோட வாழ்க்கை கெடுக்க வச்சு
ஏன் அவனை அடிக்கிறீங்க? இந்த கல்யாணம் நடந்த ஆபத்துன்னு அந்த தெய்வமே ஒரு ரூபத்துல சொல்லிருக்கு. இவனை அடிக்கிறதை விட்டு அந்த ஜோசியர் சொன்ன மாதிரி நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொண்ணு ஜாதகத்துக்கு பரிகாரம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.
அம்மா, அவன் குடிச்சிட்டு என் மேல விழுந்தான், அவ்வளவுதான். உங்க மூட நம்பிக்கை இதோட முடி போடாதீங்க.
நீ வாய மூடுறா, முதல்ல கோயிலுக்கு போலாம். என்னங்க இதுதான் உங்க குலதெய்வமா? என்ன இப்படி இருக்கு?
நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ இங்க வந்ததான் ஞாபகம்.
அதுக்கப்புறம் யாருமே இந்த கோயில் பக்கம் எட்டி பார்க்கல போல இருக்கு. அதுதான் இப்படி இருக்கு. நாம தான் திறக்கணும் போல இருக்கே.
I will open dad.
நில்லுங்க, அந்த கதவை தொடாதீங்க.
தொடாம தாவி குதிச்சு உள்ள போகணுமே.
அந்த கதவை நீங்க தொட்டீங்கன்னா செத்து போயிடுவீங்க.
ஏன்?
இது வரைக்கும் ரெண்டு பேரும் ரத்தம் கக்கி செத்து இருக்காங்க.
பிரேமு, ப்ராப்ளம் தாலில மட்டும் இல்லடா, தாழ்பாள்லயும் இருக்கு.
இருங்க டாட், நான் திறக்கிறேன்.
வேண்டாப்பா, உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
இங்க பாருங்க, தெய்வத்தோட விளையாடாதீங்க. அந்த கதவை தொடாதீங்க, திறக்காதீங்க.
அத தொட்டா தானே செத்து போயிடுவேன். தொடாமலே கதவை திறந்தா
என்னடா?
அம்மா, என்னாலதான் பாப்பா கல்யாணம் நின்னுடுச்சான். நீதான் எப்படியாவது கல்யாணத்தை நடத்தணும்.
அம்மா, என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தா மூணு சுத்து அங்க பிரதட்சணம் பண்றேன்னு வேண்டிக்கிட்டேன். என் வேண்டுதலை நிறைவேத்திட்டேன். கல்யாணமும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு.
கோவில் கதவுல பாம்பு வைக்கிறாங்க, நம்ம ஊர்க்காரங்களை கூட்டிட்டு வாங்க.
டேய், நீங்க யாராவது கிராமத்தாளுங்களை கூப்பிட முயற்சி பண்ணீங்க, இந்த பாம்பை வீசி உங்க எல்லாரையும் கொன்னுடுவேன். போடா.
பாப்பாக்கு கல்யாணம் நடக்கணும், பாப்பாக்கு கல்யாணம் நடக்கணும், பாப்பாக்கு கல்யாணம் நடக்கணும், பாப்பாக்கு கல்யாணம் நடக்கணும், பாப்பாக்கு கல்யாணம் நடக்கணும்.
ஏன் போய் மூணு முறை அங்க பிரதட்சணம் பண்ணாலே போதுமே, நீங்க அவ்வளவு சேரேல்?
எங்க பாப்பாக்கு கல்யாணம் நடக்கணும்னு செஞ்சேன், அதெல்லாம் உனக்கு எதுக்கு?
சரி சரி, ஸ்நானம் பண்ணிட்டு கிளம்பு.
நீங்க யார் கூட விளையாடுறீங்க? தெய்வத்தோடயா? உங்க கண்ணு முன்னாடியே பாம்பு வச்சவன் என்ன ஆனான்னு பாத்தீங்கல்ல? போயிடுங்க.
ஐயோ, யாரோ ஒரு தம்பி தண்ணியில விழுந்துட்டான்.
யாராவது வந்து காப்பாத்துங்களேன்.
யாராவது ஓடி வந்து காப்பாத்துங்க.